அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். நன்மையைச் செய்து நானிலம் வாழ்ந்தாலும் நன்மையைச் செய்து நானிலம் வாழ்ந்தாலும் புன்னகை சிந்தி பூரித்து வாழ்த்தாமல் புன்னகை சிந்தி பூரித்து வாழ்த்தாமல் அடுக்கடுக்காய் குற்றம் கூறி அருவருத்து ஒதுக்குபவர்கள் அடுக்கடுக்காய் குற்றம் கூறி அருவருத்து ஒதுக்குபவர்கள் அகிலத்தில் எங்கும் உண்டு, அன்று முதல் இன்றும் உண்டு. வன்மம் கொண்டு வெறுத்து பேசி வாழ்வோர் உண்டு நல்லவராக வன்மம் கொண்டு வெறுத்து பேசி வாழ்வோர் உண்டு நல்லவராக. கெட்டவன் என்று சொல்பவர் எவரும் நல்லவராக இருப்பவரில்லை கெட்டவன் என்று சொல்பவர் எவரும் நல்லவராக இருப்பவரில்லை. எல்லோருக்கும் நல்லவராக வாழ்வது கூட என்றும் தொல்லை. நல்லவர் போன்று வேடமணிந்து அல்லவை புரியும் ஆயுததாரி நல்லவர் போன்று வேடமணிந்து அல்லவை புரியும் ஆயுததாரி அடுத்தவர் பற்றி பேசவும் கூட அருகதை இல்லை அவருக்கு. உலகம் வாழும் அத்தனை பேரும் உத்தமர் யாரும் கிடையாது உலகம் வாழும் அத்தனை பேரும் உத்தமர் யாரும் கிடையாது. உனக்கு நீயே நல்லவனாக உந்தன் வழியை நீ பாரு. உலகோர் உன்னை தூற்றினாலும் உனக்கு நீயே நல்லவன்றுணரு. நன்மையைச் செய்து நானிலம் வாழ்ந்தாலும் புன்னகை சிந்தி பூரித்து வாழ்த்தாமல் அடுக்கடுக்காய் குற்றம் கூறி அருவருத்து ஒதுக்குபவர்கள் அகிலத்தில் எங்கும் உண்டு, அன்று முதல் இன்றும் உண்டு. வன்மம் கொண்டு வெறுத்து பேசி வாழ்வோர் உண்டு நல்லவராக. கெட்டவன் என்று சொல்பவர் எவரும் நல்லவராக இருப்பவர் இல்லை. எல்லோருக்கும் நல்லவராக வாழ்வது கூட என்றும் தொல்லை. நல்லவர் போன்று வேடமணிந்து அல்லவை புரியும் ஆயுததாரி அடுத்தவர் பற்றி பேசவும் கூட அருகதை இல்லை அவருக்கு. உலகம் வாழும் அத்தனை பேரும் உத்தமர் யாரும் கிடையாது. உனக்கு நீயே நல்லவனாக உந்தன் வழியை நீ பாரு. உலகோர் உன்னை தூற்றினாலும் உனக்கு நீயே நல்லவன்றுணரு. உனக்கு நீயே நல்லவனாக உந்தன் வழியை நீ பாரு. உலகோர் உன்னை தூற்றினாலும் உனக்கு நீயே நல்லவன்று உணரு.